நண்பர்களே, நீங்க இப்போ படிக்க போகும் இந்த வார்த்தைகள் சாதாரண வார்த்தைகள் இல்லை. இந்த நொடியில், இந்த மூச்சில், இந்த தருணத்திலே பிரபஞ்சம் உங்களிடம் சொல்ற ஒரு நேரடி அழைப்பு. சில நேரங்கள் வாழ்க்கையில் நாம் ஒரு குறிப்பிட்ட உணர்வை உணர்வோம். காரணம் தெரியாமல் ஒரு அமைதி, அல்லது காரணம் தெரியாமல் ஒரு சிறிய அச்சம், அல்லது ஆழத்தில் ஒரு மெதுவான நம்பிக்கை. இது எல்லாம் சும்மா வரும் உணர்ச்சி அல்ல. இது ஒரு சின்ன சின்ன குறி. உங்களுக்கே உரிய ஒரு ஆசீர்வாதம் இப்போ உங்கள் வாழ்க்கைக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான குறி. சில நாட்களாக உங்கள் மனசு கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். நீங்க சோர்வா இருந்தாலும் உள்ளுக்குள் ஒரு சிறிய நம்பிக்கை, ஒரு சிறிய துடிப்பு இருக்கு. உங்களுக்கு கூட புரியாம ஒரு மன அமைதி சில நேரங்களில் வந்து போகும். அது ஏதோ காரணம் இல்லாம வரல. அது யூனிவர்ஸ் உங்கள் உள்ளத்துக்குள் மெதுவா சொல்லும் சத்தம். தயாராகு, உனக்கான நல்லது வருது. நீங்க நினைச்சு பாருங்க, கடந்த சில மாதங்களில் வாழ்க்கை எவ்வளவு சோதிச்சுது. யாரோ விட்டு போனார்கள், சில வாய்ப்புகள் தவறி போனது, சில விஷயங்கள் கைக்கு வரல. நிறைய நிமிடங்கள் உங்களுக்கு ஏன் என்ற கேள்வி மட்டும் இருந்தது. ஆனா நீங்க விழுந்தாலும் எழுந்தீங்க, உடைந்தாலும் மீண்டும் கட்டிக்கிட்டீங்க, மனசு நொந்தாலும் நம்பிக்கை ஒன்னும் விட்டுடல. இதேதான் உங்க மாற்றத்துக்கு காரணம். பிரபஞ்சம் உங்க வலிய பார்த்திருக்கு. உங்களால் சுமந்த கண்ணீரை அது கவனிச்சிருக்கு. நீங்கள் அமைதியா ஏற்றுக்கொண்ட சோதனைகளுக்கு அது பதில் கொடுக்க ரெடி. உங்களுக்கான ஆசிர்வாதம் வந்து கொண்டிருக்கிறது என்ற குறி உங்கள் வாழ்க்கையில் மூன்று வடிவத்தில் வரலாம். முதல், சில மனிதர்கள் திடீரென உங்க வாழ்க்கையிலிருந்து விலகுவாங்க. நீங்க என்ன மாட்டீர்கள், என்ன தவறு என்று. ஆனா உண்மை என்னன்னா, பிரபஞ்சம் உங்க பாதையை சுத்தம் பண்ணிக்கிறது. உங்களுக்கு நல்லது தராதவர்கள் தானா போகிறார்கள். ரெண்டு, நீங்க நீண்ட நாட்களாக காத்திருந்த ஒரு விஷயம் மெதுவா கையில் விழ ஆரம்பிக்கும். அது வேலையாகலாம், பணம் பற்றிய ஒரு நல்ல செய்தியாகலாம், ஒரு பெரிய வாய்ப்பாகலாம். நீங்க எத்தனை நாள் நினைச்சீங்க, ஏன் எனக்கு மட்டும் தாமதம்? அந்த தாமதம் இனிமேல் காரணமில்லா. மூன்று, உங்க இதயத்தில் ஒரு புதிய ஒளி, ஒரு புதிய நம்பிக்கை உங்களுக்கு தெரியாமலே வந்திருக்கும். அது உங்கள் ஆன்மாவுக்கு வரும் முன்னரசு சத்தம். ஆசீர்வாதம் அருகே வந்தால் இதயம் அதை கண்டுபிடிக்கும். நீங்க பல நாட்களாக யாரிடமும் சொல்லாம ஒரு போராட்டத்துல இருந்தீங்க. ஏன் நான் மட்டும் இப்படிப்பட்ட சோதனைகளை பார்க்கிறேன் என்று நினைச்சிருப்பீங்க. ஆனா அந்த சோதனைகள் உங்களை பலமாக மாற்றிட்டது. உங்க ஆன்மா பல அடுக்குகளில் சுத்தமாகிட்டது. உங்க மனசு ஆசீர்வாதத்தை ஏற்க தயாரானது. அதனால் தான் யூனிவர்ஸ் இந்த நேரத்தில் உங்களுக்கே சொல்றது, இப்போ நீங்க ரெடி, உங்களுக்கே உரிய நல்லது வருது. சில நேரங்கள் பிரபஞ்சம் நம்ம அளவுக்கு உயர்ந்த ஆசீர்வாதத்தை தரும்போது பழைய வலியை, பழைய நிழலை, பழைய பயத்தை நீக்கி வைக்கும். அதனாலதான் சில நாட்கள் யாரிடமும் பேச மனசே இருக்காம இருந்திருக்கும். சில நேரம் தனிமை கூட சரியாக தோணியிருக்கும். அது பனிஷ்மெண்ட் இல்ல, அது ப்ரிப்பரேஷன். நீங்க எவ்வளவு அமைதியாகி இருக்கிறீர்களோ அத்தனை தெளிவாக யூனிவர்ஸ் உங்களை மாற்றத்துக்கு அலைன் செய்து விட்டிருக்கிறது. இப்போ நீங்க உணர வேண்டியது ஒன்றே ஒன்று, உங்களுக்கான ஆசீர்வாதம் வந்து கொண்டிருக்கிறது. அதை புறக்கணிக்காதீர்கள். உங்களை தாழ்த்தி கொண்ட நினைவுகளை விடுங்க. உங்களை தடுத்து நிறுத்தும் பயத்தை விடுங்க. நீங்க என்ன டிசர்வ் பண்ணீங்களோ அதை விட கூடுதலா யூனிவர்ஸ் தரப்போகுது. இந்த நொடியில் உங்க ஆன்மா மெதுவா ஒளிர ஆரம்பிச்சிருக்கும். அது சின்ன ஃபீலிங்ல வந்தாலும் உண்மை மிகப்பெரியது. உங்களுடைய வாழ்க்கை உயர ஆரம்பிச்சிருக்கிறது. இப்போ யூனிவர்ஸ் உங்களுக்காக கதவை திறக்குது. நீங்க செய்ய வேண்டியது ஒன்றுதான். உங்களுக்கு வர்ற அந்த நன்மையை அன்பாவே ஏற்கணும். உங்களுக்கே உரிய ஆசீர்வாதம் வந்து கொண்டிருக்கிறது என்ற உணர்வு உங்கள் உள்ளத்தில் மெதுவாக எழுந்திருந்தால் அது சும்மா தோன்றிய ஒரு உணர்ச்சி அல்ல. உங்களுக்கு யூனிவர்ஸ் காட்டிய அந்த குறிகளின் தொடர்ச்சியா இப்போ உங்க ஆன்மாவுக்குள் இன்னொரு ஆழமான உண்மை திறக்கிறது. ஆசீர்வாதம் அருகே வந்தால் மனசு சில நேரங்களில் லேசா குளிரும், சில நேரங்களில் உள்ளத்துல ஒளி வந்து ஒளிரும். காரணமே இல்லாம உங்க இதயம் லேசா ஹாப்பி ஆகும். நீங்க புரிஞ்சிக்காமலே வாழ்க்கை மெதுவா ஒழுங்க போகும் போல இருக்கும். இது எல்லாம் யூனிவர்ஸ் சொல்லும் முக்கியமான மெசேஜ். அம்மா, நீண்ட நாட்கள் அழுதது போதும், இப்போ உனக்கு சிரிக்க நேரம். நீங்க கவனமா இருந்தீங்கன்னா சில நாட்களாக உங்களுக்கு யாரிடமும் கோபம் வராமலே இருக்கும். சில விஷயங்கள் நார்மலி டிஸ்டர்ப் பண்ணும், ஆனா இப்ப டிஸ்டர்ப் பண்ணாமலே போயிருக்கும். உங்க ஹார்ட்ல இருந்த அந்த ஹெவி ஃபீலிங் கொஞ்சம் லைட் ஆகி இருக்கும். இதுதான் அந்த ஆசீர்வாதம் வந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான பெரிய சின்னம். ஆசீர்வாதம் வருவதற்கு முன் ஆன்மா அமைதி பெறும். அதனால்தான் நீங்க திடீர்னு காம் ஆகிட்டீங்க. உங்க மனசு அமைதியா இருக்கிறதேன்னு உங்களுக்கு தானே ஆச்சரியமா இருக்கும். அது சாதாரண மாற்றம் அல்ல. அது புதுப்பாதை திறக்கும் முன்னரே யூனிவர்ஸ் தரும் ஜென்டிலான ப்ரீ சிக்னல். நீங்க எத்தனை தடவை யாரிடமும் சொல்லாம மனசுக்குள்ள சைலண்டா இறங்கி அழுதீங்க. அந்த கண்ணீரை யூனிவர்ஸ் பார்த்திருக்கு. நீங்க எவ்வளவு நேரம் உங்களை ஸ்ட்ராங்கா வச்சுக்கிட்டீங்க, எப்படியெல்லாம் உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டீங்க. யூனிவர்ஸ் அந்த தாங்கும் சக்தியை ஒரு ஆசீர்வாதமாக மாற்றி உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறது. ஆன்மீக ரீதியில பேசணும்னா உங்களோட எனர்ஜி லெவல் இப்போ ஒரு புதிய புள்ளியில் நிற்கிறது. இந்த புள்ளியை தான் ரிசீவிங் பாயிண்ட் சொல்வாங்க. அதாவது நீங்க டிசர்வ் பண்ற நல்லது உங்களை ஃபைனலி தேடி வரும் நிலையில் இருக்கிறீர்கள். சில நாள் நடந்ததை நினைச்சு பாருங்க. திடீர்னு சில பழைய நிழல்கள் மறைந்திருக்கும். சில அன்னெசரி மனிதர்கள் தானா தள்ளி போயிருக்கும். சில உறவுகள் நழுவி இருக்கும். உங்களுக்கு தேவையில்லாத எனர்ஜிகளை யூனிவர்ஸ் நீக்கி வச்சிட்டது. நீங்க எதையும் ஃபோர்ஸ் பண்ணல, அது தானா நடந்தது. இதுதான் பெரிய ஆசீர்வாதத்தின் மிகப்பெரிய ஆரம்ப சின்னம். நண்பர்களே, இப்போ உங்க ஆன்மா தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கும். ஓரளவு காத்திரு, உன் நேரம் வந்து கொண்டிருக்கு. அந்த குரல் உண்மையானது. உங்களுக்கு வர்ற ஆசீர்வாதம் சின்ன விஷயம் இல்ல. உங்களுக்கு இழந்தது திரும்பவும் அதை விட மேலும் பிளெஸிங்ஸாவும் உங்களிடம் வரப்போகுது. இதோ இப்போ யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்ல வர்ற மூன்று பெரிய செய்திகள். ஒன்று, நீங்க பல மாதங்களா பிணிக்கிட்டு இருந்த ஒரு துக்கம், ஒரு பயம், ஒரு நெருடல் இப்போ ரிலீஸ் ஆகுது. இதயம் ஃபைனலி ஹீல் ஆக ஆரம்பிச்சிருக்கு. உள்ளே ஒரு லைட்னஸ் வந்திருக்கும். அது சின்னதா இருந்தாலும் அது பெரிய டேர்னிங் பாயிண்ட். ரெண்டு, நீங்க நீண்ட நாட்களாக காத்திருந்த ஒரு விஷயம் மெதுவா கையில் விழ ஆரம்பிக்கும்.
அது வேலையாகலாம், ஒரு சான்ஸ் ஆகலாம், ஒரு முடிவாகலாம், ஒரு வாய்ப்பாகலாம். நீங்க இந்த வீடியோவை இதே நேரத்தில் பார்த்தது கூட யூனிவர்ஸ்னோட டைம்க்கு டைரக்ட் அலைன்மெண்ட். மூன்று, உங்களுடைய வாழ்க்கையின் திசை இப்போ மாற்றம் பெறுகிறது. அது ஸ்லோவான சேஞ்ச் இல்ல, நெடுக்கா உயர்த்தும் மாற்றம். உங்க பண்புகள், உங்க ஹார்ட் ஒர்க், உங்க துன்பம் எல்லாத்துக்கும் ஃபைனலி ரிவார்ட் கிடைக்கிறது. நீங்க இதுவரை யாருக்கும் தெரியாம சுமந்த வலி இப்போ அனுபவிக்க போகும் சந்தோஷத்துக்கு வழி. இது பனிஷ்மெண்ட் முடிந்து பிளெஸிங் ஆரம்பமாகும் நேரம். இனி என்ன செய்யணும்னு யோசிக்காதீங்க. உங்க இதயத்தை ஓப்பனா வைங்க. உங்களுக்கு வர்ற நன்மையை டவுட் இல்லாம ஏற்கணும். யூனிவர்ஸ் தானா உங்க பாதையை ஒளியோட நிரப்ப போகுது. நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒன்று, உங்களை நம்பணும், உங்க சேஞ்சை ட்ரஸ்ட் பண்ணணும், உங்க பிளெஸிங்கை அக்செப்ட் பண்ணணும். இப்போ நீங்க படிக்கும் இந்த வார்த்தைகள், உங்களுக்கே உரிய ஆசீர்வாதம் தூரத்துல இல்ல, அது வந்து கொண்டிருக்கிற பாதையில இருக்குது. உங்களுடைய ஆன்மா அதை உணர ஆரம்பிச்சிருக்கு. நன்றிகள்.